அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் இரண்டாம் கட்ட பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்த செங்கோட்டையன், செங்கோட்டையனுக்கு அழைப்பு விடுத்த OPS. அதிமுகவின் மூத்த தலைவரான செங்கோட்டையன் நீண்ட நெடுங்காலமாக எடப்பாடி பழனிசாமியோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுக சிதைந்துள்ளது, OPS, சசிகலா, ttv Dinakaran என அனைவருமே அதிமுகவின் வாக்குகளை கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஒருங்கிணைத்தால் அதிமுக வலிமை பெறும், நாம் யாரையும் நம்ப தேவையில்லை, மெகா கூட்டணி கூட உருவாக்க தேவையில்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது சிறிய கட்சிகளை வைத்து மிகப்பெரிய கூட்டணியை அமைக்காமலேயே வெற்றி பெற்று காட்டினார். அதுபோன்ற ஒரு தைரியம் நமக்கு வர வேண்டும் என்றால் நாம் முதலில் ஒன்றுபட வேண்டும் என கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனை சிறிதும் ஏற்காததால் சிறிது காலம் எடப்பாடி பழனிசாமி முன்னிலைப்படுத்தி நடைபெற்று வந்த அனைத்து நிகழ்வுகளையும் புறக்கணித்து வந்தார். சட்டமன்றத்தில் கூட தனித்தே செயல்பட்டு வந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். பாஜகவின் தலைமையில் இந்தியா முழுக்க NDA கூட்டணி இருந்தாலும் கூட தமிழகத்தில் அதிமுகவின் தலைமையில்தான் இந்த NDA கூட்டணி செயல்படும். சகோதரர் எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என அமித்ஷா அறிவித்துள்ளார். NDA கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை கோவையின் மேட்டுப்பாளையத்தில் தொடங்கினார். வரும் இருபத்தி ஆறாம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் அது நிறைவு பெற உள்ளது. அதன் பின்பு இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தை முப்பதாம் தேதி தொடங்குகிறார். இந்த இடைப்பட்ட நான்கு நாளில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வர உள்ளதாகவும் அவரோடு பேச்சுவார்த்தை மற்றும் ஒரு சில ஆலோசனைகள் நடத்த வேண்டியுள்ளது மற்றும் சிறிது நாட்கள் ஓய்வு தேவை என்பதனால் இந்த நான்கு நாட்களை ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் முதல் கட்ட சுற்றுப்பயணத்திற்கு வாழ்த்து தெரிவிக்காமல் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்திருப்பதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக உள்ளது. முதல் கட்ட சுற்றுப்பயணம் கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்றது. அன்று மேட்டுப்பாளையத்திற்கு ஏதோ ஒரு வேலைக்காக செங்கோட்டையனே வந்திருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமியை சென்று சந்திக்கவில்லை. முதல் நாள் செங்கோட்டையன் மேட்டுப்பாளையம் மற்றும் கோயம்புத்தூரில் தான் இருந்தார். எடப்பாடி பழனிசாமியும் அங்குதான் தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். நேரில் சென்று சந்திக்கவும் இல்லை, வாழ்த்து கூறவும் இல்லை. ஆனால் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்திற்கு வாழ்த்து கூறியதின் நோக்கம் என்ன என பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் OPS அவர்கள் தனித்து செயல்பட்டு வருகிறார். வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி தங்களது அணியின் மாநில மாநாட்டை மதுரையில் மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்கிறார்.
அதற்காக செங்கோட்டையனிடம் ஆலோசனை பெற்றதாகவும் கூறப்பட்டது. ஆனால் ஒரு சிலர் இது உண்மையில்லை, வதந்தி என கூறி வருகிறார்கள். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கே தேர்தல் ஆலோசனையை வழங்கியவர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து செங்கோட்டையனை நிராகரித்து வருகிறார். மூத்த தலைவர் என்ற முறையில் கூட அவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அங்கு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் செங்கோட்டையன் சசிகலாவின் ஆலோசனையின் பேரில்தான் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருந்து வந்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வந்தது. ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவித்ததன் மூலம் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியோடு ஐக்கியமாகிவிட்டார் என்றுதான் கூறப்படுகிறது. மேலும் ஒரு சிலரோ எடப்பாடி பழனிசாமி சாதுரியமானவர், எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதில் அவர் கில்லாடி. எடப்பாடி பழனிசாமிக்கும் முதலமைச்சர் வாய்ப்பு வழங்கப்பட்டது, ஓபிஎஸ்க்கும் மூன்று முறை கிடைத்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை லாவகமாக பயன்படுத்தி கொண்டு கட்சியையும் கைப்பற்றி விட்டார். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எந்தெந்த நேரத்தில் யாரோடு கூட்டணி அமைக்க வேண்டும், எந்த இடத்தில் அடங்கி செல்ல வேண்டும், எந்த இடத்தில் அதட்டி பேச வேண்டும் என்ற சாதுரியம் அவருக்கு நன்கு தெரியும். அதனால்தான் இன்று எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றி விட்டார். ஆனால் ஓபிஎஸ்ஸிற்கு அந்த வித்தை தெரியவில்லை. அதனால்தான் அவர் மட்டும் தனித்து இருக்கிறார். ஓபிஎஸ் இரண்டாம் நிலையில் இருந்தே பழக்கப்பட்டு விட்டதால் அவரால் முதல் நிலையில் சிறப்பாக செயல்பட முடியவில்லை எனவும் ஒரு சிலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் செங்கோட்டையனும் அதனால்தான் ஓபிஎஸ் அழைப்பிற்கு எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.